Hi everyone. So எங்கேயோ வச்சுருந்தேன், அதை பற்றி பேசணும்னு தான் நினச்சேன். பேப்பர் எழுதி வச்சுருக்கிறேன், என்னங்கிறது பார்ப்போம். ஸோ பேப்பரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. 5 நாளுக்குள்ள பணத்தை செலுத்தினீங்கன்னா நமக்கு வந்து சீட்டு போயிருமாமே, அப்படியா? கவுன்சிலிங் ப்ராசஸில் 5 நாளுக்குள்ள நம்ம பணத்தை கட்டலைன்னா, காலேஜுக்கு போய் பணத்தை கட்டலைன்னா, அவங்க சொல்கிற 10 லட்சம், 5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், இல்லை 50,000 எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், கட்டலைன்னா அந்த சீட்டு வேக்கண்டாக அறிவிக்கப்படும். அதாவது உங்க சீட்டு உங்களை கைவிட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. அது உண்மையா? அது என்னங்கிறத பார்த்தலாம். 5 நாள் தான் கவர்மெண்ட் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ரவுண்டு கவுன்சிலிங்ல ஒரு 13 நாள் நடக்க போகுதுங்க. இந்த 13 நாள்ல என்னெல்லாம் விஷயங்கள் நடக்கும், இந்த 13 நாள் கவுன்சிலிங்ல என்ன நடக்கும்? ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணா மட்டும்தான் போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. சாய்ஸ் ஃபில்லிங்க்கு அப்புறமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. சாய்ஸ் ஃபில்லிங்கும் ரொம்ப முக்கியம் தான். சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் வந்து அலாட்மெண்ட்டை கன்ஃபர்மேஷன் பண்றது. அதாவது உங்க கிடைத்த கல்லூரியை வேணுமா வேண்டாமான்னு சொல்ற ஆப்ஷன்ஸ். இந்த ஆப்ஷன்ஸ் பத்தி எல்லாம் நான் நிறைய பேசிட்டேன். இருந்தாலும் இந்த 13 நாள் என்ன நடக்குங்கிறது பேசலாம், சரிங்களா? சரி, முதல் நாள் வந்து கவுன்சிலிங்ல என்ன நடக்கும் அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங். அதாவது ஃபர்ஸ்ட் 3 நாள் டைம் தருவாங்க. 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் தர்றாங்க. உதாரணத்துக்கு போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு மட்டும் சொல்லிடுறேன். இதே மாதிரி தான் எல்லா ரவுண்டும் நடக்கும். மொத்தம் 3 ரவுண்டு நடக்கும். ஒரு ஒரு ரவுண்டுக்கு நடுவுலையும் 13 நாள் 13 நாள் கேப் இருக்கும். ஒரு ரவுண்டு 13 நாள் நடக்கும். எப்படின்னு பாருங்க. 3 நாள், ஃபர்ஸ்ட் 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். அதாவது உதாரணத்துக்கு போன வருஷம் 28/7லேருந்து 30/7 வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண சொன்னாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆயிரும். 30ஆம் தேதி வந்து சாயங்காலம் 5 மணிக்கு க்ளோஸ் ஆயிரும். சரி, இது சாய்ஸ் ஃபில்லிங் டைமு. நீங்கள் காலேஜ் பிரான்ச் எல்லாம் செலக்ட் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங் ஆர்டரை வைக்கணும். இந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காலேஜ் அலாட்மெண்ட் வரும். எந்த காலேஜ் செலக்ட் ஆயிருக்குப்பா உனக்கு அப்படிங்கிறது. அது பேர் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது 2 நாள் டைம் கொடுப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா 31/7/2023லேருந்து 1/8/2023 5 மணி முடி டைம் கொடுத்துருந்தாங்க. எதுக்கு? நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. இப்போ பிஎஸ்ஜி காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணுமா வேண்டாமான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் டைம் தருவாங்க. 31லேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் அந்த 5 மணி வரைக்கும் டைம் தராங்க. அப்படி நல்லா கேட்டுக்கோங்க, அப்படி கன்ஃபார்ம் பண்ணா விட்டால் என்ன ஆயிடும்? ஒண்ணுமே ஆகாது. கன்ஃபர்மேஷன் மஸ்ட் கொடுத்தே ஆகணும். அப்போவும் சீட்டு வேக்கண்ட் ஆயிரும். அது புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அலாட்மெண்ட் ஆர்டர். இதுதான் ரொம்ப முக்கியம். அலாட்மெண்ட் ஆர்டர் 2 டைப் இருக்கு. Tentative allotment, provisional allotment. Provisional அலாட்மெண்ட்டுங்கிறது யாருக்குன்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின்னு ஒன்று இருக்கு. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா காலேஜுக்கு போய் டேரெக்டாக ஜாயின் ஆயிடலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கல்லூரி உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் கிடச்சிருச்சு வைங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்க, ஒரு 10வது சாய்ஸ் நல்ல சாய்ஸாக பிஎஸ்ஜி காலேஜ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடச்சிருச்சுன்னு வைங்க. எனக்கு ஓகேப்பா அப்படின்னு ஓகே கொடுத்துட்டு அக்செப்ட் அண்ட் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக கல்லூரியில் போய் நீங்கள் ஃபீஸை கட்டி ஜாயின் பண்ணிட வேண்டியதான். அந்த ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி அவ்வளோதான். அந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் என்ன போட்டிருக்கும் ஏது போட்டிருக்குங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். அடுத்தடுத்த வர வீடியோ பார்த்துக்கலாம்.
இப்போதான் ரொம்ப முக்கியம் கட்டமே. இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்தவங்க யாருன்னா அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்தவங்க. யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டீங்களோ அவங்க ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜுக்கு போகணும். காலேஜுக்கு போறவங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு அதிலே போட்டிருப்பான். ஆனால் அது ஃபீஸ் கிடையாது. உதாரணத்துக்கு first graduation 7 point reservation post matric ஸ்காலர்ஷிப்புக்காரங்களுக்குலாம் ஃபீஸே mention ஆயிருக்காது. காலேஜுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணும். அந்த 5 நாளுக்குள்ள ரிப்போர்ட் பண்ணலன்னா, அந்த 5 நாளுக்குள்ள ரிப்போர்ட் பண்ணலன்னா உங்க சீட்டு வேக்கண்டாக அறிவிக்கப்படும். இது யாரு? ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்த அந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களுக்கு. அந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க நேராக 5 நாளுக்குள்ள காலேஜுக்குள்ள போகணும். 5 நாளுக்குள்ள போய் அவங்க கேட்குற ஃபீஸை கட்டி ஆகணுமா? ஆமாம், கட்டி தான் ஆகணும். அவங்க வந்து 1.5 லட்சம் கேட்கலாம், 2 லட்சம், அந்த காலேஜுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் வேரியும். கவர்மெண்ட் காலேஜ்னா ஒரு ஃபீஸ், கவர்மெண்ட் எய்டட்னா ஒரு ஃபீஸ், யூனிவர்சிட்டி கேம்பஸ்னா ஒரு ஃபீஸ், பிரைவேட் செல்ஃப் ஃபினான்ஸ்னா ஒரு ஃபீஸ், கவர்மெண்ட் எய்டட்னா ஒரு ஃபீஸ், இந்த மாதிரி ஃபீஸ் வேரி ஆகும். ஸோ அவங்க சொல்கிறது தான் ப்ரைவேட் கல்லூரியில் ஃபீஸு. ஸோ அவங்க ஃபீஸ் சொல்கிறத நம்ம கட்டணும். இது உதாரணத்துக்கு 1.5 லட்சம் கட்டுருங்க அப்படின்னா நான் கட்டணும். நீங்கள் தான் அந்த காலேஜுக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணணும், சார் பணம் இல்லை. இந்த வீடியோ அதுக்காக தான் நான் போட்டிருந்தேன். சார் பணம் இல்லை என்கிட்ட, ஒரு 30,000 நான் கட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற ஃபீஸை வந்து நான் கட்டிக்கிட்டா ஒரு மாசத்துல அப்படிங்கிறது நீங்கள் தான் வந்து பர்மிஷன் கேட்கணும் அந்த காலேஜ் கிட்ட. அதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும், சரிங்களா? ஸோ அதை வந்து காலேஜ் கிட்ட பேசிக்கோங்க. பட் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணிருங்க. ரிப்போர்ட்னா உங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினலாக எடுத்துட்டு அந்த ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்துட்டு நேராக போய் ரிப்போர்ட் பண்ணுங்க. 5 நாளுக்குள்ள போனீங்கன்னா உங்கள் சீட்டு போயிடும், அடுத்த ரவுண்டுக்கு போயிடும். அடுத்த ரவுண்டு காரணம் அதே மாதிரி பண்ணிட்டேன்னா அதுக்கு அடுத்த ரவுண்டு போயிடும். அதுதான் ப்ராசஸ். அடுத்து tentative allotment accept and upward கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். உங்களுடைய ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக டிஎஃப்சிக்கு போறாங்க. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் எடுத்துட்டு அதுலேயே ஃபீஸ் போட்டிருப்பான். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருக்கிறவங்களுக்கும் 7.5 இருக்கிறவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனுக்கும் ஃபீஸ் போட்டிருக்க மாட்டான். அவங்க ஃபீஸ் எதுவுமே கட்ட தேவையில்லை. போடலைன்னா ஏதாவது ஃபீஸ் மென்ஷன் ஆயிருந்தா ப்ரைவேட் கல்லூரி வந்திருந்தா மென்ஷன் ஆயிருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20,000, 25,000, மேக்ஸிமம் 30,000க்குள்ளே தான் இருக்கும். 30,000க்கு கவர்மெண்ட் காலேஜ்னா 8,000 ஃபீஸ் இருக்கும். யூனிவர்சிட்டி கேம்பஸ்னா 12,000 ஃபீஸ் இருக்கும். மேக்ஸிமம் 30,000 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 30,000 ரூபா கொண்டு டிஎஃப்சி சென்டருக்கு போங்க. 30,000 ரூபா யாருக்கு இருக்கோ 30,000 ரூபா, 12,000 இருந்தால் 12,000. அந்த ஃபீஸ் வேரி ஆகிறது நான் சொன்னேன் இல்லையா, காலேஜுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும். கவர்மெண்ட் எய்ட்னா கவர்மெண்ட் எய்டட், கவர்மெண்ட்னா ஒரு ஃபீஸு, ப்ரைவேட்னா ஒரு ஃபீஸ், அந்த மாதிரி வேரி ஆகும். அந்த ஃபீஸை கொண்டு போய் டிஎஃப்சி சென்டரில் கட்டணும். வித் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொண்டு போயிருங்க, எல்லாமே கொண்டு போயிருங்க. With tentative allotment order print out எடுத்துகிட்டு போயிருங்க. அவ்வளோதான். இந்த 5 நாளுக்குள்ளே போனீங்கன்னா சீட்டு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், பணத்தை கொஞ்சம் ஒரு 1.5 லட்சம் 1 லட்சம் எடுத்து வச்சுக்கோங்க கையில் கவுன்சிலிங் முன்னாடி. வேற எங்கேயுமே அவங்க ஃபீஸ் கேட்க மாட்டாங்க. கவுன்சிலிங் கவர்மெண்ட்டுக்கு ஃபீஸ் எல்லாம் நீங்கள் கட்ட வேணாம், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ மட்டும்தான். காலேஜுக்கு போய் கட்டுறதான் ஃபீஸ். இன்னொரு டவுட் கேட்டீங்க, டிஎஃப்சி சென்டரில் கட்டக்கூடிய ஃபீஸு டிஎஃப்சி சென்டருக்கா அப்படின்னு கேட்டேன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கூட கொடுத்தீங்க. அக்செப்ட் அண்ட் அப்வர்டுனா அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க ஒரு காலேஜ், மேலே உள்ள இப்போ 10வதா பிஹெச்டி காலேஜ் கிடச்சிருக்குன்னா மேலே 1லேருந்து 9 வரைக்கும் இருக்கும்ல, அந்த காலேஜ் ஏதாவது கிடைக்கும் அப்படி கிடைக்கணும்னு நினச்சி தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அப்போ அந்த காலேஜோட ரிசல்ட் எப்போ வரும்னு அப்புறம் சொல்கிறேன்.
அந்த காலேஜோட ரிசல்ட் ஏதாவது வந்தா, இல்லை வராமல் கூட போச்சுன்னா அக்செப்ட் பண்ணதே வரும். ரொம்ப 10வது காலேஜ் பிஎஸ்ஜி கம்ப்யூட்டர் சயின்ஸே கொடுத்தீங்கல்ல, அதே தான் வரும். அக்செப்ட் பண்ணது வரலன்னா மேலே இருக்கிறது வரும். இதுதான் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டோட ப்ராசஸ். ஸோ விருப்பப்பட்ட கல்லூரியை விட இன்னும் நல்ல தரம் வாய்ந்த கல்லூரி மேலே இருக்குப்பா, அது கிடைச்சா நல்லா இருக்கும்னு கேட்குறீங்க. அது கிடைச்சதுன்னா ஓகே. அந்த ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. அந்த ரிசல்ட் வந்து அடுத்த 3 நாள் கழிஞ்சு வரும். அதாவது உதாரணத்துக்கு 2ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் 5 நாளுக்குள்ள நீங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணுறது. அது வந்து அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுக்கும் அக்செப்ட் அண்ட் ஜாயினுக்கும் வித்தியாசம் பண்ணி சொல்லிட்டேன். இப்போ நல்லா கேட்டுக்கோங்க. அப்வோர்டு யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க, accept and upward, decline upward, யாரெல்லாம் அப்வோர்டு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அந்த ரிசல்ட் எப்போ வரும்னா 9/8/2023. அதாவது உதாரணத்துக்கு 9/8ன்னு சொன்னேன், போன வருஷத்தோட டேட்டு 3 நாளுக்குள்ள வரும். லாஸ்ட் 3 நாளுக்குள்ள வரும். 13வது நாள் வந்து நமக்கு என்னன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னா நம்மளுடைய அப்வோர்டு ரிசல்ட் தெரிஞ்சிடும். அப்வோர்டில் கிடைக்கலன்னா அக்செப்ட் பண்ணி வச்சிருக்கீங்க பாருங்க, அந்த கல்லூரி தான் ஃபைனல். நீங்க அப்வோர்டு மட்டும்தான் கவுன்சிலிங்ல கொடுக்க முடியும், டவுன்வோர்டு கொடுக்க முடியாது. உதாரணத்துக்கு 50 காலேஜ் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். 50 காலேஜில் 50 சாய்ஸ் கொடுத்துருக்குன்னு வச்சுக்கலாம். 50 சாய்ஸில் 20வது சாய்ஸ் வருதுன்னா 20வது சாய்ஸ் தான் உங்க ஃபைனல். 21, 22, 23லாம் எடுக்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? மேலே தான் போகும், கீழே வராது. 20, 21, 22, 23, 20 தான் ஃபைனல். 20க்கு மேலே தான் போகும். 20 தான் எடுத்தீங்கன்னா 20 தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா 20ஓட முடிஞ்சு அதுக்கு மேலே இருக்க கல்லூரிகள் வேணா அக்செப்ட் அப்வோர்டு கொடுத்துக்கலாம். 21, 22, 20, ஐயோ 25வது காலேஜ் போயிருச்சு அப்படிலாம் நீங்க ஒண்ணுமே நினைக்க முடியாது. 20வது கிடைச்சுன்னா முடிஞ்சு, அவ்வளவுதான். அதனாலதான் ஃபர்ஸ்ட் கல்லூரி கொடுக்கறது எல்லாமே உங்க ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் பெஸ்டா இருக்கணும், உங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும், உங்களுக்கு பெஸ்ட் கல்லூரியா இருக்கணும். புரிஞ்சுதா? மேலே கிடைச்சதுன்னா அதோட முடிஞ்சு, அதுக்கு மேல என்ன இருக்கோ அது வேணா நம்ம எடுக்க ட்ரை பண்ணலாம். 20க்கு மேல 19, 18 அதுக்கு வேணா அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தா ஏதாவது ஒரு கல்லூரி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இல்லையா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து 20வது கல்லூரியை எடுத்துக்கலாம். இதுதான் ப்ராசஸ். Thank you. கண்டிப்பா இந்த 5 நாளுக்குள்ள பே பண்ணணுங்கிற ப்ராசஸ் வந்து நிறைய பேத்துக்கு புரியல. பணத்தை எடுத்து வச்சுக்கோங்க சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். கண்டிப்பா உங்க பணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. மேக்சிமம் கவுன்சிலிங் முடியறதுக்கு 3 மாசம் ஆகும், இல்லைன்னு சொல்ல, எல்லாமே முடியிருக்கு சொல்றேன். ஒரு 1.5 லட்ச ரூபா இப்பவே ரெடி பண்ணி வைங்க. ஒரு 1.5 மாசம் டைம் இருக்கு, ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா கவுன்சிலிங் அப்போ என்ன ஃபீஸு என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கேட்டீங்க. ஒரு 1.5 லட்ச ரூபா ரெடி பண்ணி வைங்க, அதுதான் நான் சொல்லுவேன். இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தா பாருங்க, 13ஆம் தேதி ரிசல்ட் வரும்னு சொன்னல, அக்செப்ட் பண்ணதே வருமா இல்லை அப்வோர்டு கொடுத்து வந்து வருமா, அதுதான் ஃபைனல். அக்செப்ட் பண்ணதே வந்து அதுதான் ஃபைனல். அப்வோர்டில் ஏதாவது லக்கில் கிடைச்சா அதுதான் ஃபைனல். அந்த ஃபைனலாக வந்த காலேஜ் கிட்ட போய் அடுத்த 5 நாளுக்குள்ள நீங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா உங்கள் சீட்டு வேக்கண்ட் ஆயிரும், அந்த சீட்டும் வேக்கண்ட் ஆயிரும், அப்வோர்டு கொடுத்த சீட்டும் வேக்கண்ட் ஆயிரும். சரிங்களா? புரிஞ்சுதா? அதனால இந்த கவுன்சிலிங் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய குழப்பம் இருக்கு.
நிறைய சீட்டு இதே மாதிரி ஃபீஸ் கட்டாமையே போயிருக்கு. இதெல்லாம் வந்து ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 மாணவர்கள் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? நிறைய விஷயம் இருக்குங்க, நிறைய பேசுவோம். நான் ஊருக்கு வந்து பேசுகிறேன், இப்போ நான் ஊரில் இருக்கேன். ஸோ தயவு செய்து இந்த ப்ராசஸை மனசில் வச்சுக்கோங்க. 5 நாளுக்குள்ள பணத்தை ரெடி பண்ணணும். That's it. Thank you. Share பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் பேசுவோம், நிறைய இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். Thank you.